வணக்கம் Jaya TV viewers. இன்னைக்கு கைமணத்துல நாம பொங்கல் ஸ்பெஷல் தான் பார்க்க போறோம். பொங்கல் ஸ்பெஷல் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பொங்கல் பண்டிகையில என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, அது எப்படி செலிப்ரேட் பண்றாங்க, இதுவும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் நான் சின்ன வயசுல எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்றதே இல்லை. போகினா ஃபர்ஸ்ட் வீட்டில் இருக்கக்கூடிய பாய், பழைய தலைக்காணி, ப்ளஸ் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தேவையில்லையோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டே இருப்போம். அப்போ வந்து நம்ம போகி அன்னைக்கு அதை கொளுத்து பார்த்து ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆஹ் எந்தெந்த விஷயங்கள்லாம் பழசோ நம்மளுக்கு உபயோகம் இல்லையோ அது எல்லாமே கொளுத்தி என்ன நம்ம இன்டெரக்டாக சொல்கிறோன்னா, நம்ம பழசுக்கெல்லாம் பாய் சொல்கிறோம், புதுசுக்கு வந்து ஹாய் சொல்கிறோன்ற மாதிரி கிட்டத்தட்ட. அதுக்கடுத்து பொங்கல், அது வந்து சூரிய பகவானுக்கு நாம் ரொம்ப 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 உழவர் பூமியை தாண்டி எல்லாருக்குமே யுனானிமஸாக செலிப்ரேட் பண்ணுறது தான் பொங்கல். அதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பயிர் வகைகள், இதுதான் வந்து மெயின் பிரதானம். நெல் இப்போ அதிகமாக விளையிறதுனால நெல்லை வந்து பேஸ் பண்ணி பொங்கல் நிறைய பேர் பண்ண ஆரம்பித்தாங்க. இதுவே ப்ரீவியஸ் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ், சிறுதானியங்கள் இருக்கு இல்லையா, இதை வச்சு தான் ரொம்ப ஸ்பெஷலாக இந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. எஸ்பெஷலி வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணுறது யார்? அந்த டைமிங்லாம் நம்ம வந்து மாடுகளை வச்சு தான் நிறைய விவசாயிகள் பண்ணிட்டு இருந்தோம். அதனால அவங்களுக்கு thank பண்ணுற மாதிரி பண்ணுறது தான் மாட்டு பொங்கல். லாஸ்ட் பொங்கல் நம்ம மறந்தே போயிட்டோம்னு நினைக்கிறேன், காணும் பொங்கல். காணும் பொங்கல் அதோடைய மீனிங் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். காணும்னா மற்றவங்களை பார்க்கறதுன்னு அர்த்தம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் பார்த்து காணும் பொங்கலுக்கு அந்த டைம்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, மேபி இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு காசு வாங்கிட்டு வருவோம் போயிட்டு. அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். தாத்தா காலில் விழுவோம், எல்லாம் பண்ணுவோம். அவங்க ஒரு சின்ன அமௌண்ட் தருவாங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் யார் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய டிஸ்கஷனாகவே இருக்கும் எங்கள் கும்பலோட, யார் அதிக கலெக்ஷன் பண்ணாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு. அதுதான் காணும் பொங்கல். காணும் பொங்கல்ன்றது நம்மளை விட வயசில் பெரியவங்களை பார்த்து அவங்க கிட்ட அவங்க ஒரு விஷஸை வாங்கிக்கிறது. ப்ளஸ் I think சில பேர்லாம் அட்வைஸ்லாம் கொடுப்பாங்க, இந்த வருஷம் நீங்கள் இப்படி இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு அட்வைஸ் ப்ளஸ் ஒரு கிஃப்ட் ப்ளஸ் அப்படி எதுவுமே இல்லைன்னா அட்லீஸ்ட் வெத்தலை பார்க்காத வச்சு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுதான் காணும் பொங்கல். இந்த நாலு நாளும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக போகி அன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை ஃபார் ஷுவர் ரொம்ப பொல்யூஷன் ஆகிடுச்சு, பொல்யூஷன் தர மாதிரி பிளாஸ்டிக்ல எதையும் போட்டு கொளுத்தாமல் எது நல்ல விஷயங்களோ, எது வந்து நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு பிரச்சனை இல்லாத விஷயங்கள், பட் நீங்கள் வேணாம்னு நினைக்கிற விஷயங்களா இருந்ததுன்னா, எஸ்பெஷலி பாய் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் அதை பேர்ன் பண்ணி, அந்த பேர்ன் பண்ண பார்த்து எனக்கு புதுசாக நிறைய விஷயங்கள் கிடைக்கணுன்றதை நீங்கள் அதே ஆஷ்லேயே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு மெயினாக பொங்கல். பொங்கல் அன்னைக்கு நிறைய பேர் ஒரு லைக் பொங்கல்னா இந்த டிஷ் தான் செய்யணும்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்களே, அதை உடச்சிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்கலாம்.
மேபி மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்மளால நிறைய பேர் வீட்டில் மாடுகள்லாம் இப்போ இருக்க வாய்ப்பே இல்லை, எஸ்பெஷலி சிட்டியில். அட்லீஸ்ட் நமக்கு தெரிஞ்ச வாயில்லா ஜீவராசிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு அந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம திணை பொங்கல் செய்ய போகிறோம். திணை பொங்கல் நம்ம நிறைய விஷயத்தை போட்டு வேக வைக்கணுன்றதுனால அதை வேக வைக்கிறதுக்கான விஷயத்தை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கே திணையை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பருப்பையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். ரேஷியோ ரொம்ப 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 சிம்பிள். நீங்கள் ஒரு கப் திணை எடுத்திங்கன்னா அதுக்கு ரெண்டரை கப் தண்ணி விடணும். அதே பச்சை பருப்புக்கு ஒன்றுக்கு ரெண்டு போட்டால் போதும். இவ்வளோதான் கான்செப்ட். ஸோ இதுதான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. சில பேர் இதிலே கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்ப்பாங்க, ஏன்னா காரம் நல்லா ஏறணுன்றதுக்காக. நம்ம திணையில் பண்ணுறதுனால உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஷியேட் வரலனாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அண்ட் நார்மல் ரைஸ் பொங்கலை விட any time any time nutritive வேல்யூவாக இருக்கட்டும், இல்லை அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ரைஸில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எஸ்பெஷலி இது வந்து ரொம்ப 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 கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட், இப்போ நம்மளுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல் தான் கம்மியாக இருக்கும் கார்போஹைட்ரேட்ஸில் கிடைக்காதவங்களுக்கு. அதெல்லாம் ரொம்பவே நிறைய இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மில்லட்னு சொல்லக்கூடிய திணை தான். ஃபஸ்ட்டு நாம் ஊற வச்ச திணையை தண்ணி இல்லாமல் எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இந்த தண்ணியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். இதுவே தான் நம்ம தண்ணியை வந்து மெஷர் பண்ணி இந்த குக்கரில் போட போகிறோம். ஆனால் மெஷர்மெண்ட்டுக்காக ஃபஸ்ட்டு இந்த திணையை தண்ணியை வடிகட்டி எடுத்து குக்கரில் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கப் நான் திணையை எடுத்திருக்கேன். அதே கப்பில் நம்ம ஒரு ரெண்டரை கப், இதே கப்பில் அரை கப் வந்து பச்சை பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். ஓவரால் முக்கியமான விஷயங்கள் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் பெப்பர். இப்போ நம்ம இதை மூடி ஒரு நாலு டு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம பொங்கலுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுக்கு ஒரு சைடில் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு தேவையான டெம்பரிங் தடுக்கா ரொம்ப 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 முக்கியம் ஒரு பொங்கலுக்கு. அந்த தடுக்காவுக்கு இஞ்சி பச்சை மிளகாலாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்க போகிறோம்.
இது எல்லாமே நம்ம டெம்பரிங், அதாவது தடுக்கா மாதிரி போடுறதுக்காக தான் பண்ணுறோன்றதுனால இதை ஒன்றாவே போட்டுக்கலாம். அது கூட ஒரு பாதி பச்சை மிளகா இருந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு ஃபுல் பச்சை மிளகா வந்து வேக வைக்க பார்த்து அந்த பச்சை பருப்பு திணையோடய சேர்த்து போட்டுட்டோம். அதனால் நம்மளுக்கு ஒரு ஹாஃப் க்ரீன் சில்லி இருந்தால் போதும். இது வந்து உங்களுடைய ஸ்பைஸ் டிசைருக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இல்லை ஸ்பைஸ் கம்மியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னா இதே அளவு உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ திணையை பற்றி நான் உங்களுக்கு நிறைய சொல்லிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி திணை தேன் இதுக்கு மட்டும் சங்க காலத்தில் அவ்வளோ ஒரு மென்ஷன் உண்டு. அதாவது தேனும் திணையும்ன்றது வந்து நிறைய இலக்கியங்கள்ல அடிப்படுறதை நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம ஒரு திணை பொங்கலோட ஒரு கதம்ப துவையல், கதம்ப துவையல் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்தெந்த வெஜிடபிள்ஸ் அவைலபிளாக இருக்கோ, அவைலபிள்னா எதை மீன் பண்ணி சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய பேடி ஃபீல்ட்லையோ இல்லைனா வந்து விவசாய நிலத்துலையோ பிரதானமாக ஒரு நெல்லோ இல்லைனா ஏதாவது கம்போ சோளமோ ஏதோ ஒன்று போட்டிருப்போம் இல்லையா? அதை தாண்டி வரப்பில் வந்து காய்கறிகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே தக்காளி இருக்கும், அங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், அதேமாதிரி சின்ன சுரக்காய், நாட்டு காய்கறிகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்து வதக்கி அதில் வந்து துவையல் பண்ணி கொடுக்க பார்த்து இதுதான் ஒரு பர்ஃபெக்ட் பொங்கலாக இருக்க முடியும். ஏன்னா நாம் என்ன அந்த இடத்துல விளைக்கிறோமோ அதை வச்சு நம்ம செலிப்ரேட் பண்ணாதானே அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனாக இருக்க முடியும். நான் விளைக்கிறதை எடுத்துகிட்டு வரலனாலும் நான் எனக்கு என்ன ரெடிமேடாக கிடச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு வெஜிடபிள்ஸ் இருக்குது, அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வதக்கிட்டு நம்ம துவையலை அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம அரைக்க போகிறோன்றதுனால ரொம்ப ப்ரிசைஸாக கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, ரஃப்பாக கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கதம்ப துவையல் வந்து நம்ம என்னவே ஹிஸ்ட்ரியை பார்த்தாலுமே சரி, வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் இப்போ ரெசிபி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு காய்கறிகளாக எல்லாமே யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்கள் சாய்ஸஸ், அதாவது சில பேருக்கு சில காய்கறிகள்லாம் ரொம்ப பிடிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து துவையலில் வந்து ரொம்ப பெரிய பங்கு கொடுக்காது, இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டை மாற்றி கொடுக்குன்றதுனால கத்திரிக்காயை ஜஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு தக்காளி. இதுக்கப்புறம் புதினா மல்லியை நம்ம ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது நம்ம கடைசியாக வதக்கி முடிச்சதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணால் போதும். ஸோ நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் வெஜிடபிள் சாஃப்ட் வெஜிடபிளாக பிரிச்சிட்டேன். முதல்ல நம்ம கேரட், வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் இந்த மூணு வெஜிடபிளை ஆட் பண்ண போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புதினா மல்லி இது இங்கே நான் வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கடைசியாக தான் ஆட் பண்ண போகிறோம். நான் இன்னும் கதம்ப துவையலில் வந்து நிறைய பேர் கீரைலாம் ஆட் பண்ணியெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதில் எஸ்பெஷலி வந்து தண்டு கீரை ஒன்று ஆட் பண்ணுவாங்க, தண்டோடையே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆப்ஷன் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணணும். ஸோ துவையலுக்கு தேவையான விஷயங்கள் இவ்வளோ தான். இதை கட் பண்ணி வச்சாச்சு. இந்நேரம் நம்மளுடைய பொங்கல் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா குக்கரில், ஸோ அது ரெடியாக இருக்கும். அதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பொங்கலை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் கதம்ப துவையல் ஆரம்பிச்சுக்கலாம். வாவ், நம்மளுடைய பச்சை பருப்பு திணை இந்த ரெண்டும் அழகாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மசிச்சு விடுற டைமில் ஒரு ஒரு
பெருங்காயத்தை போட்டிங்கன்னா நம்மளுடைய பொங்கலோட டெம்பரிங் ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம செஞ்சவரை தலைக்கு மேலே தட்ட போகிறோம். தட்டினதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இன்னொரு ஸ்பூன் நெய்யை விட்டோன்னா அட்டகாசமான பொங்கல் ரெடி. ஸோ இப்போ பொங்கல் ரெடி. கடைசியாக ஃபைனல் டச் ஒரு கீ அப்படியே மலைச்சாரல் மாதிரி மலை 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 மலைன்னு போட்டோன்னா அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி டிஷ்ஷுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கடைசியாக கொஞ்சம் கீ போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா ஒரு அருமையான திணை பொங்கல் ரெடி. ஆரம்பிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கதம்ப துவையலுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். அதில் ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரெஷ் டேஸ்ட் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆயில் போட்டு நீங்கள் காஞ்ச மிளகா பொங்கலை இன்னும் ஸ்பெஷலாக்குங்க.